Hello everyone, திருமணம் விரைவில் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவங்களை திருமணம் செய்துக்கிறதுக்கும் உண்டான ஒரு லக்ஷ்மி மந்திரம் இது. ஆயிரம் வருடங்களுக்கு பழமையான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முறையான முறைப்படி நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு மனதுக்கு விரும்பிய வரையும் திருமணம் செஞ்சுக்க முடியும். அதே சமயம் ரொம்ப விரும் விரைவிலையும் திருமணம் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு கிட்டும். இப்போ திருமணத்தில் என்ன ஒரு காரணத்துக்காக உங்கள் திருமணம் தடைப்பட்டிருந்தாலும் சரி, ரொம்ப காலமாக வரன் தேடிக்கிட்டே இருக்கோம், அமையவே இல்லை, ஏதாவது ஒரு தோஷங்கள் ஜாதகத்தில் இருக்க கோளாறுகள்னால உங்களுக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த வழிபாடை நீங்கள் செய்கிறதன் மூலமாக அந்த விஷயங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு விரைவில் திருமணம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் யாராவது மனதார விரும்பிட்டு இருந்தீங்க, அவரையே தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த விஷயங்களை செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவரையே உங்களுக்கு கணவராக வர்றதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், வரனா வர்றதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்கள் கடையில் பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மஞ்சள் கிழங்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுட்டு அதில் அந்த கிழங்குகள்லாம் போடுங்க. தண்ணியில் மிதக்கிற அந்த கிழங்குகள்லாம் விட்டுட்டு தண்ணிக்கு அடிக்குள்ளே இருக்க போகிற அந்த கிழங்குகளை மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த அடியில் இருக்க கிழங்குகளை எடுத்துட்டு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த அரைச்சி எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. இதை வந்து பெண்கள் வந்து செவ்வாய் அப்புறம் வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த விஷயங்களை செய்யணும். குளிச்சதுக்கு இந்த குளிக்கிறப்ப தான் இந்த மஞ்சளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மஞ்சளை இந்த அரைச்சி வச்ச இந்த மஞ்சளை உங்கள் உடம்புல ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நீங்கள் அன்னைக்கு தலை குளிக்கணும். இந்த மஞ்சள் தேய்க்கிறப்ப நான் சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டு வரணும். செவ்வாய் அண்டு வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை செய்யுங்க. ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு லக்ஷ்மிக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த லக்ஷ்மி மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்து என்ன தடை இருந்தாலும் அதெல்லாம் விரைவிலேயே நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல வரன் அமையும். மனதுக்கு விரும்பிய ஒருத்தரும் வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்க ஆரம்பிப்பார். இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் அந்த லக்ஷ்மி மந்திரம் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நோட் பண்ணிக்கிட்டு ரொம்ப நம்பிக்கையோட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சீக்கிரமே நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் கைகூடவும் செய்யும். Thank you.